கரும்புக்கு டன் ஒன்றுக்கு ஊக்கத்தொகையாக 349 ரூபாய் வழங்கப்படும். இதன் மூலம் 1,30,000 விவசாயிகள் பயன்பெறுவார்கள் என்று தமிழக அரசின் வேளாண் பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025-26 ஆண்டுக்கான வேளாண் நிதிநிலை அறிக்கையை அந்த துறையின் அமைச்சர் MRK Panneerselvam இன்று தாக்கல் செய்தார். முன்னதாக அவரும் வேளாண் துறை அதிகாரிகளும் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். பின்னர் காலை 9:30 மணிக்கு பட்ஜெட் தாக்கல் செய்தார். அப்போது கடந்த 4 ஆண்டுகளில் 147 லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு 1452 கோடி ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் கரும்பு விவசாயிகள் பயன்பெறும் வகையில் கரும்புக்கான ஊக்கத்தொகையை 349 ரூபாய் உயர்த்தி வழங்க உள்ளதாக குறிப்பிட்டார். இதற்காக நிதிநிலை அறிக்கையில் 297 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
2024-25 அரவை பருவத்திற்கு சர்க்கரை ஆலைகளுக்கு பதிவு செய்து கரும்பு வழங்கிய தகுதியுள்ள உழவர்களுக்கு ஒன்றிய அரசால் அறிவிக்கப்பட்டுள்ள நியாயமான மற்றும் ஆதாய விலைக்கு மேல் முன் எப்போதுமில்லாத அளவில் டன் ஒன்றுக்கு 349 ரூபாய் சிறப்பு ஊக்கத்தொகையாக உயர்த்தி வழங்கப்படும். இதனால் கரும்புக்கு டன் ஒன்றுக்கு 3500 ரூபாய் வழங்கப்பட்டு சுமார் 1,30,000 கரும்பு உழவர்கள் பயன்பெறுவர். இதற்கென ரூபாய் 297 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும்.
திமுக அரசு மேற்கொண்ட நடவடிக்கையால் தமிழ்நாட்டில் பாசன சாகுபடி பரப்பளவு அதிகரித்துள்ளது என்றும் அமைச்சர் MRK Panneerselvam குறிப்பிட்டார். டெல்டா மாவட்டங்கள் தவிர்த்து பிற 29 மாவட்டங்களில் நெல் சாகுபடி பரப்பினை அதிகரிக்க சிறப்பு தொகுப்பு திட்டம் செயல்படுத்தப்படும். இந்த திட்டத்திற்கு 102 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் டெல்டா அல்லாத 29 மாவட்டங்களில் சராசரியாக 34 லட்சம் ஏக்கரில் நெல் சாகுபடி மேற்கொள்ளப்படுகிறது. கார், குறுவை, சொர்ணாவாரி நில மறு பருவங்களில் நெல் சாகுபடி பரப்பினை அதிகரித்து உணவு தானிய உற்பத்தியினை உயர்த்திட டெல்டா அல்லாத மாவட்டங்களில் சிறப்பு தொகுப்பு உழவர்களுக்கு வழங்கப்படும். நெல் இயந்திர நடவு மானியம், தரமான சான்று பெற்ற விதைகள் உள்ளிட்டவற்றுக்கு ரூபாய் 102 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும்.
விவசாயிகளுக்கு உதவும் வகையில் முதலமைச்சர் உழவர் நல சேவை மையங்கள் 1000 இடங்களில் அமைக்கப்படும் என்றும் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. வேளாண் துறை பட்ஜெட் தாக்கலை முன்னிட்டு திமுக எம்எல்ஏக்களும் முதல்வரை தவிர மற்ற அமைச்சர்களும் இன்று அவையில் பச்சை துண்டு அணிந்திருந்தனர்.